அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நம்ம எதிர்பார்த்த சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. என்ன தெரியுங்களா? விக்டர் ஓர்பன் அவர்கள் அங்கே போய் ஜெலன்ஸ்கியை பார்த்தார் இல்லையா? போயிட்டு தலைமையிலே ஒரு நங்குன்னு ஒரு கொட்டு விட்டுருக்கிறாரு. கொட்டு விட்டுட்டு, இங்கே பார், நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க சரியா, சும்மா இப்படி அப்படின்லாம் அந்த கதை விடுற வேலையெல்லாம் நிறுத்துங்கன்ற மாதிரி கொஞ்சம் அப்படியே ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா, அடுத்து ஐரோப்பாவை வழி நடத்தக்கூடிய தலைமை பொறுப்பில் யார் இருக்காருன்னா ஹங்கேரி இருக்காங்க. ஹங்கேரி தலைமை பொறுப்பு ஏற்றுக்கிட்ட மொத விஷயம் எங்க அப்படின்னா ஜெலன்ஸ்கியை பார்க்கறதுக்கு தான் மொதையே போயிருக்கிறாரு. ஸோ வந்துருச்சு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பை, அதை சரியான முறையில் பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், அதே போல் இஸ்ரேலும் ஒரு பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைக்கி நிறைய விஷயங்கள் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். அதனால் வெயிட் பண்ண வேணாம், நம்ம டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் குறிப்பு இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்தியாவில் நடந்த ரொம்ப ஒரு சோகமான நிகழ்வு, ஹாத்ராஸ் உத்தரப்பிரதேசம் நடந்த நிகழ்வையும் சும்மா லைட்டாக பேசிட்டு போயிடலாம் நம்ம. ஸோ வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். உத்தரப்பிரதேசில் ஹாத்ராஸ் அப்படின்ற ஒரு பகுதியில் போலோ பாபா அப்படின்ற ஒரு சாமியார் ஒரு சத் சங்கமம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆன்மீக சொற்பொழிவு. ஆன்மீக சொற்பொழிவுக்கு 10,000க்கும் மேற்பட்ட அதிகமான நிறைய பெண்கள் தான் அவரோட மெயின் பெண்கள் தான் அதிகன்றாங்க அவங்களுக்கு. அதில் கலந்துக்கிட்டவங்கள சாமியாரை ஒரே அவர் பேச்சை கேட்டு முடிச்சதுக்கப்புறம் அவரை நேரில் போய் பார்த்து ஆசீர்வாதம் வாங்குவதற்காக ஒரு கூட்டம் அந்த பக்கம் போயிருக்கு. அதே அளவுக்கு கூட்டம் வந்து ஒரு பக்கம் வெளியேற ட்ரை பண்ணியிருக்காங்க. ரோடும் இந்த பந்தல் அமைத்த இடமும் கொஞ்சம் இப்படி மேடாக இருந்திருக்கு. ஒரே சமயத்தில் அந்த வெளியேற இடம் சின்னதாக இருந்தனால எல்லாம் ஒரே டைமில் அந்த ப்ரெஷர் கொஞ்சம் அழுத்தி அது இதுன்னு கொஞ்சம் ட்ரை பண்ணதுனால கூட்ட நெரிச்சல், மூச்சு திணறல் இதெல்லாம் காரணமாக 122 பேர், எவ்வளோ 122 பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. இன்னும் இறப்புகள் அதிகமாக இருக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மிகப்பெரிய ஒரு துயரமான சம்பவம். எல்லாம் ஃபுல்லாக நிறைய மீடியா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ 122னா கொஞ்சம் கஷ்டக்காலில் திடீர்னு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. சமீப காலமாக பார்த்தோம் அப்படின்னா இந்த இயற்கை மரணங்களை விட, இயற்கை மரணங்களும் சரி, இயற்கையால் ஏற்படுகிற மரணங்களும் சரி, அதாவது மழை வெள்ள பாதிப்புகளையும் தாண்டி இந்த மாதிரியான இழப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. பாரு, இப்போ உத்தரப்பிரதேசில் ஒரு 122 அதுக்கு மேலே. அதற்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டில் கூட பாருங்கள், இந்த கள்ளசாலை விஷயத்தில் 67 பக்கம் பக்கம் இறந்து போயிருக்காங்க. அதற்கு முன்னாடி அப்படியே நம்ம துபாய் கிட்ட போனோம் அப்படின்னா குறிப்பாக துபாயில் ஹஜ் பயணம், புனித பயணம் துபாயின்ற பாருங்கள், சவுதி அரேபியா போயிருந்தாங்க இல்லையா? சவுதி அரேபியாவில் ஹஜ் புனித பயணத்தில் 1000த்திற்கும் மேற்பட்டவர் வந்து பலி. அங்கேயும் வந்து ஹீட் வேவ்னால் நிறைய பேர் வந்து இறந்து போன சம்பவம். இந்த மாதிரியான இறப்புகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா சமீப காலமாக நிறைய தென்படுகிறது. வழக்கமாக டிசம்பர் காலகட்டங்களில் இயற்கை பேரழிவுகளை தான் இந்த மாதிரியான இறப்புகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம நிறைய பார்ப்போம். பட்டு சமீபத்தில் இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து பெரிய அளவுக்கு உருக்குலை திறக்கிறது. ஸோ இது மிகப்பெரிய ஒரு சோக நிகழ்வு அப்படின்னா, எனக்குள்ள பர்சனலாக இன்னொரு ஒரு சோக நிகழ்வு ஒன்று நடந்து போச்சு. எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகமாக இருக்கும். காலையிலே Ravikumar RK சேனலில் போட வேண்டிய வீடியோ பதிவு ஏன் இந்த சேனலில் போட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகள் நிறைய பேர்த்துக்கு எழுந்திருக்கும். நிறைய பேர் ஒரு வேளை வழக்கம் போல் ஏதாவது வீடியோ மாற்றி போட்டிருப்பாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, என்னுடைய சோகமான பதிவும் கொஞ்சம் கேட்டுக்கோங்க. கண்ணில் தண்ணி விட்டு இப்படி உங்கள் மேலே அடிக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் வந்துருச்சு. கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் அப்படின்னா யூடியூப்னுடைய கைட்லைன்ஸை நீங்கள் மீறிட்டீங்க, தவறான செய்திகளை மக்கள்கிட்ட பரப்புறீங்க அப்படின்னு ஒரு வார்னிங் கொடுத்து கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் வந்திருக்கு அதில். அப்படின்னா ஒரு 7 நாளைக்கு நம்ம சேனலை வந்து பேன் பண்ணிவிடுவாங்க, எந்த ஒரு நியூஸுமே வெளியிட முடியாது. 7 நாளுக்கு அப்புறம் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. 7 நாளுக்கு அப்புறமும் வந்து, அதாவது 90 நாளைக்குள்ளார அடுத்தடுத்து 3 ஸ்ட்ரைக் வந்துருச்சு அப்படின்னா சேனலை வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ இதுதான் முதல் கட்ட வார்னிங். ஸோ எதற்காக தான் இந்த கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் அப்படின்னா, குறிப்பாக பைடன் அவர்களை பற்றியும் கமலா ஹாரிஸ் அவர்களை பற்றியும் கமலா ஹாரிஸினுடைய ஒரு வீடியோ பதிவு ஒன்று ஷேர் பண்ணியிருந்தேன். அவங்க அந்த பேசின வீடியோ பதிவு இதெல்லாம் வந்து தேர்தல் சமயத்தில் தவறான தகவலை பரப்பும் பட்சத்தில் அங்கே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கொஞ்சம் தவறான தகவல் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மிஸ்இன்ஃபர்மேஷன், தவறான தகவலில் பரப்பாதீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருந்தாங்க. நானும் ரெக்வஸ்ட் கொடுத்தேன், ஐயா நான் இருக்கிறது எங்கே, எனக்கு ஏதோ ஒரு 30,000 பார்வையாளர்கள் தான் இருக்கிறாங்க, பெரிய அளவில். அது எனக்கு என் வீடியோ பார்த்துட்டு ஓட்டு போடுறவங்களாம் ரொம்ப கம்மி தான். அமெரிக்காவில் என் வீடியோ பார்த்துட்டு ஓட்டு போடுறவங்க எத்தனை பேருன்னு எனக்கு தெரியல. அதனால் ப்ளீஸ் கன்சிடர் my application அப்படின்னு போட்டிருந்தேன். அதெல்லாம் ஒன்றும் முடியாது, 7 நாளுக்கு அப்புறம் வீடியோ போட்டுக்கோ, கம்யூனிஸ்டை கொடுத்தது கொடுத்தது தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, நானும் மதிப்புக்குற ஐயா உங்களுடைய வேண்டுதலை நான் ஏற்றுக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்மளும் உஷாராக இருந்துக்க வேண்டியதுதான். அதாவது பெரும்பாலும் அவங்களோட வீடியோவை நம்ம எலெக்ஷன் சமயத்தில் கொஞ்சம் சென்சிட்டிவாக இருப்பாங்க. அது இல்லாமல் அங்கே ஹைகோர்ட்டும் சரி இது மாதிரியான மிஸ்இன்ஃபர்மேஷன்றதை விட எலெக்ஷன் சமயத்தில் ரொம்ப கரெக்டாக இருக்கிறாங்க. நான் கூட இங்கே இந்தியா மாதிரி நினச்சேன். இந்தியாவில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எந்த நியூஸும் தடுக்கப்படலை. எலெக்ஷன் சமயத்தில் இஷ்டத்துக்கு அவங்கவுங்க வீடியோ வெளியிட்டாங்க, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்க அது இது உண்மைதான் அப்படின்ற மாதிரி வந்து வெளியிட்டாங்க. பெரிய நெருக்கடிகளோ ஒரு இதுவுமே கொண்டு வரலைங்க இந்திய எலெக்ஷன் சமயத்தில் நீங்களே பார்த்துருப்பீங்க நான். ஆனால் அமெரிக்காவுடைய எலெக்ஷன் வேறு மாதிரி.
அதில் நான் கரெக்டாக மாட்டிக்கிட்டேன். கரெக்டாக அந்த ஸ்டார்ட் பண்ணுற சமயத்தில் சுப்ரீம் கோர்ட்டு ரிசல்ட்டு கொடுத்த உடனே இந்த மாதிரியான தலைவர்களோட வீடியோ பதிவை அவர் நின்றுட்டு இருக்கிற மாதிரி, இல்லை மற்றது இருக்கிற மாதிரி பரிதாபத்துக்குரிய வீடியோ பதிவு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க ஷேர் பண்ணலாம். பட் ஒரு வீடியோவாக அட்டாச் பண்ணி ஷேர் பண்ண அப்படின்னா அது வந்து கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் கொடுத்தாங்க. அதற்காக தான் கொடுத்துருக்காங்க. பர்டிகுலராக நான் வேறு எந்த வீடியோவும் போடல, அந்த ஒரு வீடியோ தான் போட்டிருந்தேன் நான். ஸோ அதனால் எனக்குள்ள ஒரு ஃபீலிங் ஆகிடுச்சு, ஒரு சேனல் என்னோட அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சரி இதில் Ravikumar Somu சேனலே போட்டுடலான்றனால என்னுடைய சோக கதையை கேட்டேன். உங்கள் பக்கம் கண்ணீர் வந்திருந்தால் அப்படி ஒரு பக்கம் வந்து தட்டி விட்டுடுங்க. இது இரண்டாவது நிகழ்வு. சரி, நம்ம நியூஸுக்குள்ளே போயிடலாம். பாரு, செய்தி தொடங்குவதற்கே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுன்னா வேறு வழி இல்லை. நம்ம அந்தந்த பர்சனல் ஷேரிங்கை, பர்சனல் விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டால் தான் நம்மளுக்குமே நல்லது இல்லையா? அதனால் நான் சொல்லிட்டேன். நான் ஒரு ஃபீலிங்காக தான் இருந்தது. ஏன்னா ஒரு சேனலுக்கு கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் வருது அப்படின்னா அது ஒரு படைப்பாளியாக எல்லாத்துக்குமே கொஞ்சம் இதாக தான் இருக்கும். சரி, என்ன பண்ணுறது, நம்மளுக்கு இன்னொரு சேனல் இருக்கிறனால நான் தப்பிச்சேன். இதே ஒரே சேனல் மட்டும் வச்சுருந்தோம் அப்படின்னா 7 நாள் நம்ம வீடியோ போட முடியாமல் அதில் எந்த ஒரு அதாவது மெசேஜோ கண்டென்ட்டோ எதுவுமே அதில் பப்ளிஷ் பண்ண முடியாது. முடக்குனா முடக்குனா தான் கம்ப்ளீட்டாக. ஸோ அதனால் கொஞ்சம் தடுமாறிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ நம்ம இந்த சேனலை நம்ம தொடர்பு கொள்ளலாம். இது வந்து ஃபேஸ்புக்குக்கு இந்த பிரச்சனை இல்லை. நான் யூடியூப்லேயும் வெளியிடுறேன், ஃபேஸ்புக்லேயும் வெளியிடுறேன், அதனால் அந்த பிரச்சனை இல்லை. சரி, இப்போ நம்ம ஐரோப்பாவுடைய தகவலுக்கு போயிடலாம். ஐரோப்பாவுடைய தகவல் என்ன அப்படின்னா, விக்டர் ஓர்பன் அவர்கள் குறிப்பாக ஹங்கேரி தான் இப்போ ஐரோப்பாவுடைய லீடு பொசிஷன், அவங்க தான் தலைமை தாங்கக்கூடிய மிகப்பெரிய கண்டிஷனில் இருக்காங்க. போன உடனே அவர் ஜெலன்ஸ்கியை பார்க்குறா, அதுக்கான வீடியோ பதிவுகளும் பாருங்கள். அவர் போய் சந்திக்கிறாரோ இல்லையோ, உடனே இந்த மீம்ஸ் கிரியேட்டர்கள்லாம் இப்படி போட ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு இமேஜ் கூட பார்த்துக்கோங்க. தலைவர் போனோடனே கட்டி பிடிக்காமல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டாரு. கையை மட்டும் குலுக்கிட்டு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும் மற்றவங்களோட பரிதாபத்துக்குரிய தோல்விகள் எல்லாம் தெரியும், அதனால் உஷாராக இருந்துட்டாருன்ற மாதிரி இல்லையா எல்லாம் சொல்ல ஆரம்பித்தாங்க. அப்படிலாம் இல்லை, வீடியோ பதிவில் வந்து கை கொடுத்துட்டு இருக்கிறார். அதில் அவர் முக்கியமான தகவல் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு, 3 விஷயங்களை வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. நான் வந்து கவுன்சில் ஆஃப் யூரோப்பியன் யூனியனுக்கு பிரசிடென்சி பொறுப்பு ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி ஜெலன்ஸ்கியை போயிட்டு முதல்ல பார்க்குறேன், அவருடைய எக்ஸ் தளத்தில் போட்டிருந்தாரு. அதாவது இஷ்யூ வந்து அமைதி ஏற்படுத்துறது தான். இப்போ வந்து பெரிய பிரச்சனை ஏதோ உக்ரைனுக்கு செக்யூரிட்டி கொடுக்கறதுலாம் பெரிய பிரச்சனை இல்லை, அமைதி ஏற்படுத்துறது தான் இம்பார்ட்டன்ட். அது இம்பார்ட்டன்ட் கிடையாது. அப்போ தான் யூரோப் யூனியனுக்கு ஒரு செக்யூரிட்டி ஏற்படுத்தும், ஒட்டுமொத்த யூரோப் யூனியனுக்கு செக்யூரிட்டி ஏற்படுத்துன்னு சொல்லியிருக்கிறார். ஸோ அதாவது என்னன்னா, சுயநலமாக உக்ரைன் மட்டும் அமைதி ஏற்படணும், செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க, உங்களால் யூரோப் யூனியனும் பாதிக்கப்படுது அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அழுத்தமாக சொல்லிட்டாரா. ஒரு கொட்டு நொங்குன்னு விட்டுட்டாரா. இன்னொரு கொட்டு என்ன நங்குன்னு விட்டுருக்கிறாருன்னா, இப்போ நீங்கள் வந்து அமைதி ஏற்படணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, ஜெலன்ஸ்கி கிட்ட அதான் கேட்டிருக்காரு, அவரு எக்ஸலத்தில் போட்டிருக்காரு. அமைதி ஏற்படணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, அப்படின்னா முதல்ல கண்ணை மூடிட்டு சீஸ்பயர் கொண்டு வாங்க. அதாவது போர் நிறுத்தத்தை முதல்ல அனௌன்ஸ் பண்ணுங்க. அதுதான் அமைதி பேச்சுவார்த்தைக்கான முதல் படி.
போர் நிறுத்தமே கொண்டு வராம தாக்கல் நடத்தி விட்டு அமைதிக்காக நாங்கள் தயார் தயார் அப்படின்னா உங்களால பின்பற்றி இருக்கிற ஐரோப்பா மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. இனி நான் அப்படி விட மாட்டேன், நான் எப்பொழுது தலைமை பொறுப்பு ஏற்கிறேன்னு எனது கைகளில் உள்ளங்கைகள் வந்து விட்டது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு, முதல்ல என்னோட அட்வைஸை கேளு, சீஸ்பயரை கொண்டு வந்துடு. சீஸ்பயரை கொண்டு வந்ததுக்கப்புறம் பேச்சுவார்த்தைக்கு போகலாம், பேச்சுவார்த்தையில் அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம். இதுதான் முதல் அறிகுறி. அப்படி இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்தான். பட் எங்கள் சைடு இருந்து நான் திருப்பியும் சொல்கிறேன், ஓரளவுக்கு தான், ஒரு லிமிட்டு தான். அதாவது ஒரு டேட் மாதிரி ஃபிக்ஸ்டு பண்ணிக்கோ, அந்த ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கோ. பட் கொடுக்குற ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து ப்ரொவைட் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து மிஸ் பண்ணிக்கூடாது, ரொம்ப அட்வான்டேஜாகவும் எடுத்துக்கூடாதுனாங்க. ஜெலன்ஸ்கியோட முகம் கொஞ்சம் லைட்டாக இதுக்கு முன்னாடி அமெரிக்கா கிட்ட போகும்போது மற்றவங்க கிட்ட போகும்போதெல்லாம் அந்த முகம் மாறி இருந்தது. பட் இப்போ அந்த முகோட தோரணை மீதி எல்லாமே வந்து கொஞ்சம் அப்படியே நெருக்கடிகள் இருக்க மாதிரி தான் தெரிஞ்சுது. ஸோ ஃபைனலாக சொல்லிட்டு வந்துட்டார், நிச்சயம் நீங்கள் பைலேட்ரல் அடிப்படையில் இல்லை ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட் நிச்சயமாக உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் ஏற்படுன்ற நம்பிக்கை எனக்கு முழுமையாக இருக்கிறது. இன்னொரு வார்த்தை தான் ரொம்ப முக்கியம் அவர் சொன்னதில், 100% வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்துடுவார். ட்ரம்ப் அவர்கள் வர்றதுனால நம்ம பெரிய அளவுக்கு மாற்றங்கள் ஏற்பட்டுவிடும், பேச்சுவார்த்தை நடத்துகிறேன்னு சொல்லிருக்கிறார். ஸோ எங்களுடைய தலைமை பொறுப்பும் ட்ரம்ப் அவர்களும் பார்த்தோன்னா ஒருமித்த கருத்து வருது. ஒருமித்த கருத்து வரும்போது இந்த பக்கம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, முடிச்சிருவோன்ற நம்பிக்கை இருக்கிறது. ஸோ இன்னும் ஒரு 3 மாசத்துல 4 நவம்பருக்குள்ளார ஒரு முடிவு எதிர்பார்க்கலான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பெரிய விஷயம். zelensky அவர்கள் இதுக்கப்புறம் என்ன அந்த நெருக்கடிகளை உணர்ந்து என்ன விதமான முடிவுகள் எடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம நிகழ்வுகள் என்பது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்து கொண்டிருக்கிறது உக்ரைன் தரப்பில். ஆனால் இன்னொரு விஷயத்தையும் நம்ம அதுக்காக எடுத்துக்கலாம். என்னென்னா, விக்டர் ஓர்பன் அவர்கள் நினைக்கிறத ஒட்டுமொத்த ஐரோப்பானுடைய பிரதிபலிப்பா அப்படின்னா கிடையாது. தலைமை பொறுப்பு இருக்கிறனால ஏற்றுக்கிறாரு. இதை கொண்டு போயிட்டு ஓட்டெடுப்பு நடத்தும் போது ஓட்டெடுப்பில் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, அது ஒரு விஷயம் இல்லையா? இருந்தாலும் தலைமை பொறுப்புக்குன்னு ஒரு கெத்து காட்டுறாங்க, அது இல்லையா? அந்த மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ பார்க்கலாம் நம்ம. அதே போல் இன்னொரு விஷயம் என்ன, நேற்று கூட நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், இஸ்ரேலுக்குள்ளார அரசியல் புரசலாக பேசப்படுகிற செய்திகள் என்னவென்றால், இந்த பக்கம் கேலண்ட் அவர்கள் வந்து திடீர்னு ஒரு 20 பணைய கைதிகளை வந்து வெளியிட்டிருந்தாங்க இல்லையா? இந்த பணைய கைதிகளை வெளியிட்ட உடனே அவர் யாரை கேட்டு வெளியிட்டீங்க, இதற்கான நான் வந்து கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து விசாரணை உத்தரவிடுறன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. திடீர்னு இன்னைக்கு அமெரிக்காவுடைய நியூயார்க் டைம்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களே இல்லை இராணுவமே என்ன விரும்புகிறாங்கன்னா, பிரதமரோட பேச்சை வந்து கேட்கல, ஏன்னா இங்கே ஆயுதங்கள் பற்றாக்குறையாக இருக்கிறது, இன்னும் அமெரிக்கா கிட்ட வந்து சேரல, அது இல்லாமல் நம்ம ஹெஸ்புல்லா கிட்ட வேற யுத்தம் நெருங்குற மாதிரி இருக்குது, ஹெஸ்புல்லா கிட்ட யுத்தம் போகிற மாதிரி தான் இங்கே ஆயுதங்கள் என்ன பண்ணுறது, அதனால நம்ம ஹமாஸ் கிட்ட வந்து கண்டிப்பாக சீஸ்பயர் கொண்டு வந்து ஆகணும்ன்ற ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படுகிறதுன்னு சொன்ன உடனே நெதன்யாகு என்ன பண்ணிட்டாரு, பேட்டியை கொடுத்தாரு. நான் என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த நெருக்கடி மீது எல்லாத்தையும் விட்டுருங்க, இது எல்லாத்தையும் தாண்டி ஒரே ஒரு விஷயம்தான், நான் வந்து ஹமாஸை முழுமையாக எலிமினேட் பண்ணுற வரைக்கும் நான் கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கிறேன்னு சொன்னாலுமே அவங்க நாட்டு நியூஸ் சேனலே வந்து நகி ஹே குச் கர்த்தி ஹேன்றாங்க அவங்க. அதாவது வாய்ப்புகளே இல்லை, பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட நெருங்குது. எப்போ கேலண்ட் அவர்கள் அமெரிக்காவில் போயிட்டு பார்த்துட்டு ஆயுதங்கள் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு பெருமையாக சொல்லப்பட்டிருந்தாலும் நிகழ்வுகள் என்பது வேறு மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி தகவல்கள் நிறைய வந்து கொண்டிருக்கிறது. ஸோ இது இரண்டாவது மாற்றம். அங்கே களத்துக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னா, நேற்று இரவு வரை பார்த்தோம் அப்படின்னா அந்த ராஃபா பகுதி இருக்கு இல்லையா, ராஃபா பகுதிக்குள்ளார இந்த குவைத் ஹாஸ்பிட்டல், அல்குவாட்ஸ் யூனிவர்சிட்டி பக்கத்தில் இங்கே எல்லாமே இஸ்ரேல் தரப்பில் ஒரு பெரிய தாக்குதல். அதே மாதிரி எவகேஷன் சொல்லிட்டு கான் யூனிஸ் பகுதி இருக்குல்ல, இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களையும் வெளியேற சொல்லியிருக்காங்க. அங்கிருந்து மக்கள் அவசர அவசரமாக வெளியேறாங்க, மொத்த படைகளும் உள்ள போகுது. ஸோ அதுக்கான வீடியோ பதிவுகளையும் நீங்கள் பார்க்குறீங்க. ஐநாவும் கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. திடீர்னு மக்கள் மறுபடியும் ஒரு இடத்த டிரான்ஸ்ஃபர் பண்ணால் ரொம்ப ரிஸ்க்குன்னு இருக்காங்க. இதில் நான் உங்களுக்கு அந்த வீடியோ ஓடும்போது இன்னொரு விஷயத்தை உங்ககிட்ட காட்டுறேன். அந்த வரைபடத்தில் கீழே ஒரு 3 மிகப்பெரிய விஷயம் நடந்திருக்கிறது பாருங்க. இந்த கிரீம் ஷலூம் அப்படின்ற பகுதியில் லைட் வேற கலர் காட்டியிருக்கு மத்தியா, அப்போ அவங்க இராணுவத்தின் மீது ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. அல்குவாட்ஸ் பிரிகேடு வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலில் கிட்டத்தட்ட 6-7 பேர் பக்கம் பெரிய இழப்புகள், ஒரு சில இழப்புகள் நடந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது ஹமாஸ் தரப்புல. இங்கே இல்லாமல் வந்து ஹோலிட் அப்படின்ற பகுதியும் சர்ஃபா அப்படின்ற ஒரு பகுதியும் அப்படியே மேலே போனோம் அப்படின்னா நிரிம் அப்படின்ற பகுதியுமே வந்து தாக்குதல், அதுக்கு மேலேயும் ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது பதிலுக்கு என்ன பண்ணியிருக்காங்க இவங்களும் கடுமையான யுத்தம் ரொம்ப கடுமையாக வந்து நடந்துட்டுருக்கு, மிகப்பெரிய யுத்தமாகவும் தொடர்கிறது. அதே சமயத்தில் நான் இன்னொரு விஷயத்தையும் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, அந்த அதாவது ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த அந்த யுத்தத்தில் ஜூன் மாதம் மட்டும் அந்த வரைபடத்தில் பாருங்கள், பர்டிகுலராக ஜூன் மாதம் மட்டும் ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் இங்கே மஞ்சள் கலர் இருக்குல்ல, இது எல்லாமே இஸ்ரேல் நிலைகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அந்த எத்தனை தாக்குதல் நடத்தினாங்கன்ற மாதிரி ஜூன் 1ஆம் தேதி 10 தாக்குதல் ஆரம்பித்தவங்க அப்படி அப்படியே வந்து 9 தாக்குதல் பக்கம் நிறுத்தியிருக்காங்க. இதில் 10 அப்படின்னா அது ஒவ்வொரு அது தளமாக சொல்லியிருக்காங்க, அதுலேருந்து பிரிந்து வரக்கூடிய குண்டுகள் வந்து நிறையா இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ தாக்குதல் நடத்தியிருக்காங்க ஹிஸ்புல்லா. இப்போ ஜூன் மாதம் மட்டும் கோலன் ஹைட்ஸில் வந்து இஸ்ரேல் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகள் அந்த பகுதியிலும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த டைப்ரீஸ் அப்படின்ற ஒரு பகுதி வரைக்குமே உள்ள நுழைஞ்சு தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த யுத்தம் என்பது பெரிய அளவுக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறதுன்ற ஒரு வார்த்தையை வந்து நம்ம அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம். அடுத்த மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, ஹவுதிகள் வந்து ஒரு வீடியோ பதிவை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ பதிவை பக்கத்தில் பார்த்துக்கோங்க. அமெரிக்கானுடைய எய்சன் அவர் போர்க்கப்பல் இருக்கு இல்லையா, அந்த போர்க்கப்பல் அங்கேருந்து கிளம்பி போயிடுச்சு. எங்கே? செங்கடல் பக்கத்துலேருந்து கிளம்பி போயிடுச்சு. இப்போ அடுத்த ஒரு கப்பல் என்ன வருது?
வேறு ஒரு போர்க்கப்பல் வருது, வாராசா வா, உங்களுக்காக தான் காத்துட்ருக்கோம். இந்த டைம் என்ன பண்ணுறோம், பெரிய போட்டில் பெரிய பாம்பு வச்சு உங்களுக்காகவே காத்துட்ருக்கோம். ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தோம், எங்கடா போர்க்கப்பல் மீது நாங்கள் எப்படா தாக்கல் நடத்துறதுன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். கரெக்டாக லட்டு மாதிரி வரீங்க, நிச்சயம் இப்போ வரக்கூடிய போர்க்கப்பலை துவம்சம் பண்ணி தூளாக்க போகிறோம் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு கடுமையான எச்சரிக்கையாக பார்த்துக்கலாம். இது உங்களுக்கு எங்களுக்கும் சவாலாக கூட எடுத்துக்கலாம், வாங்க பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஹெமினி அவுதிக்கல். ஸோ இதுக்கு அமெரிக்கா தரப்பில் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்றது பார்க்கலாம். நம்ம அமெரிக்கா தரப்பில் என்னென்னா பர்டிகுலராக இந்த 2-3 தாக்கல் நடத்தப்பட்டது அது முறியடிக்கப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. சரி, இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா அமெரிக்கா ஆயுதங்கள் இஸ்ரேலுக்கு கொடுக்கறதுனால இஸ்ரேல் உக்ரைனுக்கு ஒரு 8 பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் கொடுக்குறாங்கன்ற மாதிரி சொன்னோம் இல்லையா, அதுக்கு ரஷ்யா தரப்பில் கண்டனம் தெரிவித்திருக்கிறாங்க. அதையும் மீறி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்களும் பெரிய விளைவுகள் ஏற்பட வேண்டும், உங்களுக்கு நேரடியான விளைவுகள் ஏற்படும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க அப்படின்ற ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. மேபி எதன் அடிப்படையில் இந்த எச்சரிக்கை கொடுக்குறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேபி வேறு விதமான ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இல்லை ஆயுதங்கள் உதவி வேறு ஏதாவது கொடுக்குறாங்களான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே அமெரிக்காவோட உளவுத்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹெஸ்புல்லா யுத்தத்தை ரஷ்யா பெரிய அளவுக்கு விரும்புகிறது, முடிந்த ஆயுதங்களை கூட பெரிய அளவு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, அதனால தான் நாங்கள் ரொம்ப நெருங்கி க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறோம்லாம் சொல்கிறாங்க. அதனால் இந்த ஒரு வார்னிங் வந்து மேபி ஹெஸ்புல்லாவுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்ற மாதிரி கூட ஆங்கிள் எழுதுவாங்க. பட் ரஷ்யா தரப்பில் அது மாதிரியான வார்த்தைகள் எதுவுமே சொல்லலை. நம்ம ஒரு சில விஷயங்களை பேசிட்டு அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இந்த வீடியோவை நோக்கி நம்ம கிட்டத்தட்ட முடிவை நோக்கி கிளம்ப போகிறோம். நம்ம இதில் குறிப்பாக சப்ரீனா சிங், இவங்க தான் பென்டகனுடைய டெப்டி ஸ்போக் உமன், டோரா புச்சியோட தங்கச்சி இவங்க. டோரா புச்சி பார்க்குறீங்களா, அவங்களோட என்ன ஹேர் கட்டிங்லாம் அப்படி தான் இருக்கும் அவங்க. ஸோ அதனால் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் பார்த்த வரைக்கும் எங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் ரெக்கார்ட் DPRK, அதாவது வடகொரியா இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்ஜினியரிங் ட்ரூப்ஸாக இருக்கட்டும் மீதி எதுவுமே பெருசாக ரஷ்யாவுக்குள்ளே அனுப்பினதா ஸ்டில்னோ எங்களுக்கு தகவல் கிடைக்கல, அது மாதிரியான எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த இடத்துல தென்கொரியா வந்து ஓடி வந்து இப்படி கன்னத்தில் கையை வச்சுக்கிட்டாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க, எங்களுடைய உளவு தகவல்கள் பலே என்று கண்டுபிடித்து விட்டு பல ஆயுதங்களை கொடுத்திருக்கிறது, ட்ரூப்பு கிட்டத்தட்ட கிளம்ப போகிறாங்க. நேற்று கூட கியூ இண்டிபெண்டன்ட் பத்திரிகையிலிருந்து அவங்களுடைய உளவுத்துறை என்னன்னா எல்லாருமே சும்மா அப்படியே கோட் ஷூட்லாம் போட்டுட்டு தயாராக இருக்கிறாங்க. எந்த நேரத்துல கன்னு தூக்கிட்டு செலோன்னா போதும் போயிட்டாங்க, ரஷ்யாவுக்குள்ளே இறங்குறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. கொஞ்சம் டீமே இறங்கிருச்சுன்ற மாதிரி தகவலை அள்ளி வீச, இந்த பக்கம் டப்புன்னு பென்டகனுடைய டெப்டி ஸ்போக் பர்சன் சப்ரீனா சிங் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நை ஹேன்ட்டாங்க, அப்படி ஒரு வாய்ப்புகள் எங்களுக்கு தெரிஞ்சு இல்லையன்ட்டாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து ரொம்ப வருத்தப்படுறது தென்கொரியா தான். என்ன சம்பவம் இப்படி ஆகிப்போச்சேன்ற மாதிரி வந்து கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. சரி, அப்படியே நம்ம உக்ரைன் கிட்ட போகணும் அப்படின்னா பெர்லினும் இந்த பக்கம் போலந்து, பெர்லினா ஜெர்மனியை சொல்கிறேன் நான். என்னென்னா இந்த பத்திரிகைகள், இங்கிலீஷ் பத்திரிகைகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்தந்த நாட்டை வந்து மென்ஷன் பண்ண மாட்டாங்க பெரும்பாலும். நீங்கள் நிறைய நோட் பண்ணீங்கன்னா இப்போ போலந்து அப்படின்னா வார்ஷோ அப்படின்னு மென்ஷன் பண்ணுவாங்க, ஜெர்மனினா பெர்லின் அப்படின்னு சொல்லுவாங்க, அதே போல் சீனா வந்து அந்தந்த நாட்டோட தலைநகர், இப்போ இந்தியானா டெல்லி அப்படின்னு குறிப்பிடுவாங்க. மெயினாக பத்திரிகைகள் அதை மட்டும் தான் வெளியிடுவாங்க, மற்ற குறிப்பிட மாட்டாங்க. ஸோ அதை பார்த்ததுனால உங்களுக்கு அந்த பெர்லின்னு சொல்லி பழகிறேன், வாஷோன்னு சொல்லி பழகிறேன், வேற ஒன்றும் இல்லை. அவனே நீங்கள் என்ன தலைநகரம் அப்படி சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு 40 பக்க அறிக்கைகளை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 40 பக்க அறிக்கைகளில் வந்து ஓவராலாக நம்ம எப்படி செக்யூரிட்டி கேரண்டியில் நம்ம எப்படி பாதுகாக்கிறது, நேட்டோ நாடுகள் இல்லாத பட்சத்தில், நேட்டோ நாடுகள் இருக்கிற பட்சத்தில் நம்ம கொஞ்சம் பார்த்து அண்ணன் தம்பியாக பழகிக்கிட்டால் தான் நம்மளுக்கு நாளைக்கு வந்து ரஷ்யா தாக்கல் நடத்தும்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பொழப்பு ஓட்ட முடியுன்ற மாதிரியான மிகப்பெரிய ஒரு அக்ரிமெண்ட்னு சொல்கிறாங்க. பார்த்துப்பா, பயங்கரமாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. 2100ல் 2500 வரைக்குமே பிளான் பண்ணிட்டுருக்கிறாங்க ஜெர்மனியும் அந்த பக்கம் போலந்துமே. லிதுவேனுடைய பிரசிடென்ட் என்ன பண்ணியிருக்கிறாங்க, சமீபமான ஒரு தாக்குதல் ஒன்று நடந்தது. குறிப்பாக உக்ரைனில் இருக்கக்கூடிய ATACMS மூலியமாக செவஸ்டோபோல் பகுதியில் ஒரு கொத்து குண்டு தாக்கல் நடந்தது. அந்த கொத்து குண்டு தாக்கல், அதாவது கிளஸ்டர் மியூனேஷன் சொல்லுவாங்க. இதனால் கொஞ்சம் லிதுவேனுடைய பிரசிடென்ட் என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் வித்ட்ரா பண்ணிட்டாரு. இல்லை இல்லை, நம்ம கொஞ்சம் தடை செய்யப்பட்ட வெப்பன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொடுக்கக்கூடாது, சப்போஸ் ஸ்டாக்கில் இருந்தால் கூட சச்ச வெப்பன்ஸ்லாம் கொடுக்கக்கூடாது, எனக்குமே கொஞ்சம் ஆப்போஸ் நான் தெரிவிக்கிறேன் அப்படிமா சொன்னாங்க. அதற்கு பிரசிடென்ட்டுக்கிட்ட லிதுவேனியாவுடைய மற்றவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, என்ன தலைவரை சொல்கிறீங்க, அப்படிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது, நம்ம எதுவும் ஆயுதமே கொடுக்கலன்ற மாதிரி ப்ரொபகண்டா பரப்பிடுவாங்கன்ற மாதிரி சொன்னோன்னே, இல்லைப்பா நான் எடுத்த முடிவில் தெளிவாக இருக்கிறேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உக்ரைனுக்குள்ளே பதற்றம் ஃபுல்லாக என்ன தொற்றி இருக்குது அப்படின்னா, கிட்டத்தட்ட அந்த பேட்ரிலாம் இருக்குல்ல, அதாவது கரண்ட்டு போயிடுச்சுன்னா அந்த ஜென்ரேட்டர் பேட்டரிலாம் இருக்குல்ல, அது வந்து 200% இந்த சேல்ஸ் வந்து 425%க்கு மேலே இருக்கான். ரேட் எல்லாமே 5லேருந்து 10% அதிகமாக இருக்கான். ஏன்னா அவ்வளோதான், குளிர்காலம் நெருங்க போகிறது. அது இல்லாமல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நோக்கி, பவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நோக்கி தாக்கல் நடத்துகிறாங்க. அதனால் பெரிய ஒரு சூழ்நிலை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓபெக் ப்ளஸ் நாடுகள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுடைய சேல்ஸ் வந்து 2023ஓட இப்போ வரக்கூடிய காலகட்டங்களில் 18% மேலே குறைஞ்சிருச்சு லாஸ்ட் இயரை விடன்னு இருக்காங்க. எப்படி குறையாமல் இருக்கும்? வார் தாக்கல் நடத்தும் போது எண்ணெய் விலை வந்து கட கட கடன்னு ஏறிச்சு. 120 வரைக்கும் தான் பேரல் வரைக்கும் போயிடுச்சு. இப்போ 80 வரைக்கும் தான் ஓரளவுக்கு 80, 83, 87 வரைக்கும் தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால கொஞ்சம் அப்படியே சமாளிச்சுட்டு இருக்காங்க. அது இல்லாமல் இன்னொரு ஜாக்பாட் என்ன அப்படின்னா, சவுதி அரேபியா என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு 7 புதிய எண்ணெய் கிணறுகளை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 500 மில்லியன் பேரல், இன்னொன்று வந்து 200 மில்லியன் பேரல் ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட கிடைக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒட்டு மொத்தமாக 10 ட்ரில்லியன் கியூபிக் ஃபீட் அளவுக்கான கேஸுமே எங்களுக்கு கிடைத்திருக்குன்ற ஒரு அறிவிப்பு. இதையெல்லாம் பார்க்கும்போது இன்னும் அதிகமான அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்கிது. அது இல்லாமல் இன்னும் வெனிசுலா வந்து ஜாயின் பண்ணிச்சு அப்படின்னா இன்னும் எண்ணெய் விலை வந்து குறைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இன்னொரு பதற்றமாக கூட பார்க்கலாம். ஐரோப்பா, சீனா போன்ற நாடுகள்லாம் வந்து முழுக்க முழுக்க இந்தியாவும் சேர்த்து தான் சொல்கிறேன், கொஞ்சம் நம்ம எலக்ட்ரிக் வாகனத்துக்கான அந்த முக்கியத்துவம் கொடுத்து நகர நகர இன்னும் ஒரு 10 வருஷத்துல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். இன்னும் புதிய நீங்கள் எண்ணெய் கிணறுகள் நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தா கூட அதனோட தேவைகள் இப்போ இருக்கிற அளவுக்கு இருக்குமா அப்படின்னா, அது குறிப்பாக ஐரோப்பாலாம் 100% அவங்க 2030க்குள்ள டார்கெட் வச்சிருக்காங்க. அதை நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்காங்க.
பெரிய அளவுக்கு நகர்ந்துட்டு இருக்காங்க. அதில் சீனாவும் பெரிய அளவுக்கு நகர்ந்துட்டு இருக்காங்க. இந்தியா வந்து 2030 டார்கெட் வச்சிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் பொறுத்திருந்து என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்குதுன்னு. எஸ்சிஓனா ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன். இதில் குறிப்பாக இந்தியா வந்து இப்போ நாளைக்கு நாளன்னைக்கு கசகஸ்தானுடைய தலைநகரில் நடக்குது. கசகஸ்தானுடைய தலைநகரில் நடக்கிறதுனால எந்த நாடுகள் நீங்கள் லிஸ்ட்டில் பார்த்துக்கோங்க. China, Kazakhstan, Kyrgyzstan, Russia, Tajikistan, Uzbekistan, India, Pakistan எல்லாம் கலந்துக்கிறாங்க. இந்தியா மட்டும் கலந்துக்கல. இந்தியா வந்து இங்கே பார்லிமெண்ட்டில் கூட்டத்தொடர் நடந்ததுனால கலந்துக்க முடியலன்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஆனால் இன்றைக்கே முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி வேறு பயங்கர காரசாரமாக இருந்தது இல்லையா? நேற்று ராகுல் காந்தி அவர்கள் பேசினார், இன்றைக்கி மோடி அவர்கள் பேசினார். கரெக்டாக பேசி முடியும் போது உத்தரப்பிரதேச சம்பவம் நடந்து போச்சு. அதனால் இன்றைக்கி நியூஸ் சேனல் ஃபுல்லாகவே ரொம்ப பரபரப்பாக ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காகவே இருந்தாங்க ஃபுல்லாகவே இல்லையா? நான் இந்த இந்தியாவுடைய செய்தி சேனலாக சொல்கிறேன் நான். ஸோ மேபி அதனால் அவர் வந்து அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இவர் அவாய்ட் பண்ணுறதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாநாட்டில் எப்போ கலந்துக்க போகிறார் அப்படின்னா 8, 9 ரஷ்யாவுக்கு போகிறாரு மோடி அவர்கள். ரஷ்யாவில் போயிட்டு அங்கே பெரிய அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ண போகிறாங்க. அப்போ நாங்கள் அந்த பேசிக்கிறன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக அந்த வீடியோ நிறைவு பகுதியில் நம்ம 3 சம்பவத்தை பார்த்தோம்னா, ஒன்று துருக்கியில் பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் பார்க்குறீங்களா, நான் காலையில் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா? அதில் காக்கி கலர் இருக்குல்ல, இது வந்து சிரியானுடைய கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ், அதாவது துருக்கியினுடைய எல்லை பகுதியில் சொல்கிறேன் நான். இன்னொன்று டார்க் பச்சை கலர்லேயே பாருங்கள், இந்த கீழே அல் சஃபரின்னு சொல்லிட்டு இந்த பிக்சர் ஒன்றுன்னு போட்டு ஒரு பிக்சர் இருக்கும், அது பக்கத்தில் இருக்கிறது டார்க் பச்சை. அவங்க வந்து அல்ஷம் அண்ட் மிலிட்டரி குரூப்னு சொல்கிறாங்க, டஹீர் அல்ஷம் மிலிட்டரி குரூப்பு. அதுக்கு மேலே இருக்கிற குரூப் பார்த்தீங்கன்னா சிரியன் நேஷனல் ஆர்மி அதுக்கு மேலே இருக்காங்க. அதுக்கு மேலே மஞ்சள் கலர் லைட்டாக அங்கே கீழே ஒரு காக்கி கலருக்கு நடுவில் இருக்கு பாருங்க, அவங்க வந்து சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ். ஸோ இவங்களுக்கும் அங்கே குறிப்பாக சிரியானுடைய நேஷனல் ஆர்மிக்கும் துருக்கியினுடைய ஆர்மிக்கு என்னென்னா இப்போ கன் ஷூட்டே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. துப்பாக்கி சூடுல நடந்துட்டு இருக்கு, இழப்புகளும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த கை வச்சுட்டு இருக்கிறதுலாம் வந்து போராட்டம். குறிப்பாக என்னென்னா இந்த பேபல் ஹல்வா ஹாவ்லான்ற பகுதி இருக்கு இல்லையா, இந்த பகுதியில் செக் போஸ்ட் எல்லாம் தூக்கி உடச்சி எறிஞ்சிட்டு அந்த பக்கம் அங்கே செக் போஸ்டில் இருக்கக்கூடிய துருக்கியினுடைய கொடிகளை கம்ப்ளீட்டாக இறக்கிட்டாங்க. ஸோ இங்கே ஒரு பெரிய பிரச்சனை. ஏற்கனவே துருக்கியோட அகதிகள் பிரச்சனை ஆரம்பித்து இங்கே அடுத்தடுத்த பெரிய ஒரு பெரிய விஷயமா போயிட்டு இருக்கு துருக்கிக்குள்ளார. அதே போல் கென்யாவுக்குள்ளாரையும் நைரோபியில் ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு போராட்டம் வந்து குறைந்திருக்கிறதா அப்படின்னா குறையவே இல்லை. அதாவது டேக்ஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டு நான் ரிட்டர்ன் வாங்கிக்கிறேன்னு சொன்னால் கூட கென்யாவில் போராட்டங்கள் குறையவில்லை. காலையில் ஒரே ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் முன்பு வீடியோ பதிவில். என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, பக்கத்தில் கூடிய பின்லாந்து 7 பேஸை வந்து அமெரிக்காவுக்கு கொடுக்குறாங்க. இதே மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து அமெரிக்கா சும்மா இருக்குமான ஒரு சம்பவம் வந்துருச்சு. கியூபாவில் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் பார்க்குறீங்களா இந்த புகைப்படத்தில், இதில் எல்லாமே வந்து சீனா தனது ஸ்டேஷனை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ERS அப்படின்னு சொல்கிறாங்க, எலக்ட்ரானிக் ரெகனைஸ் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இது வந்து அமெரிக்காவோட military base, space port, military, அப்புறம் கமர்ஷியல் வெஹிக்கிள், இது எல்லாத்தையும் வந்து உளவு தகவல் பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி வந்து அமெரிக்கா தரப்பில் சொல்கிறாங்க. ஸோ சம்பவம் நடந்து விட்டது. அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு சீனா வந்து வச்ச உடனே உங்களுக்கு மூக்கில் வேக்குதா இல்லையா? நீங்கள் டென்ஷனாக வரீங்களா இல்லையா? கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறீங்களா இல்லையா? இல்லை திடீர் தாக்குதல் நடத்துவாங்கன்னு உங்களுக்கு பயம் வருதா இல்லையா? இப்போ இதே மாதிரி தானே ரஷ்யாவுக்கு ஒரு பயம் வரும் இல்லை, நீங்கள் எண்டில் வந்துட்டு உங்கள் பேஸை நிறுவிட்டு, அதுவும் நீங்கள் நேட்டோடைய பேஸ் கூட கிடையாது, அமெரிக்காவோட பேஸை கொண்டு வந்து நிறுவுறீங்கன்னும் போது அதே மாதிரி தான் இவங்க சொல்லுவாங்க. அதே கடியம் கண்டனம் தான், அதே திடீர் தாக்குதல் தான், எல்லாமே அதேமாதிரி நடக்குமா நடக்காதா? அதே அளவுக்கான இப்போ ரைட்டு சம்பவம் கரெக்டாக தான் நடந்திருக்கிறது. ஸோ சீனாவும் கரெக்டான செக் பாயிண்ட் வச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஒரே ஒரு பாயிண்டோட முடிச்சிடுறேன். பிரான்ஸினுடைய தேர்தல் இருக்குல்ல, அதில் மரியன் லீப்பன் அவங்களோட கேண்டிடேட் ஒருத்தர், இப்போ நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குறீங்கல்ல, இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தனது பழைய ஃபோட்டோ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நாசிக்களோட கேப்பை போட்ட ஒரு ஃபோட்டோ வைரலாயிருக்கு. ஃபர்ஸ்ட் ரவுண்டில் இவங்க பெரிய அளவுக்கு ஜெயிச்சிருக்காங்க. சரி, செகண்ட் ரவுண்டில் பார்க்கும்போது வித்ட்ரா பண்ண வச்சிட்டாங்க. ஆர்என் பார்ட்டிலேருந்து இல்லை நீங்கள் வித்ட்ரா பண்ணிடுங்கன்ட்டாங்க ஒரு ஒற்றை கேப்புனால. எப்பாங்களா பல வீடியோவே வெளியே வந்தால் கூட எங்கள் கேண்டிடேட்டை மாற்ற மாட்டாங்க, அது ஃபேக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் ஒரு கேப்புக்காக, நாசினுடைய கேப் இருந்ததுக்காக தனது கட்சி கலங்க வந்ததுனால நாங்கள் அதை தூக்கிட்டோன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒன்றும் புரியல. ஒரு கேப்புக்காக ஒரு கேண்டிடேட் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ஜெயிச்ச கேண்டிடேட் செகண்ட் ரவுண்டில் நீங்கள் வித்ட்ரா பண்ணிடுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐநா பாகிஸ்தானுடைய பிரதமரை, குறிப்பாக அதாவது பிரதமர் ஆக வேண்டியவர் யாருன்னா இம்ரான்கான் அவர்களை வந்து தவறான குற்றச்சாட்டுகள் சுமத்தி கட்டாயப்படுத்தி சிறைக்குள்ள வைத்திருக்காங்க. நாங்கள் இதை வந்து கடுமையான கண்டனம் தெரிவிக்கிறோம். கடும் கண்டனத்துடன் இந்த வீடியோ பதிவை முடித்துக் கொள்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.